நான் தான் உங்க நண்பன் Lijin kanyakumari பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆர்மியில செலெக்ஷன் போகும்போது chest அளக்குற வேலையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அவுட் ஆகுறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி அவங்க கிட்ட chest இருக்கும், ஆனா ஒரு சில மிஸ்டேக்னால அவங்கள வந்து செஸ்ட்ல இருந்து ரிஜெக்ட் பண்றாங்க. ஸோ என்ன தப்பு அப்படின்றத இந்த வீடியோல சொல்ல போறேன், வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஆல்ரெடி இவனுக்கிட்ட chest இருக்கு, இருக்கா இல்லையா? ஆல்ரெடி எவ்வளவு தேவையோ அதுக்கு மேலே இருக்கு. இப்போ நம்ம செலெக்ஷன்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ அவர் வந்து அளக்க வரும்போது பயம், எனக்கு வந்து chest கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ட்டு இவன் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் எவ்வளவு தேவை? எழுபத்தி ஏழு.
எண்பது
இப்போ எஸ்எஸ்சி பொறுத்தவரைக்கும் எண்பது. ஸோ இவருக்கு ஆல்ரெடி என்ன இருக்கு, எவ்வளவு இருக்கு?
எண்பத்தி அஞ்சு
எண்பத்தி அஞ்சு இருக்கு. ஸோ ஆல்ரெடி இவர்கிட்ட எண்பத்தி அஞ்சு இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அஞ்சு சென்டிமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஆல்ரெடி இவர்கிட்ட நூறு இருந்தாலும் அஞ்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஆல்ரெடி இவர்கிட்ட எண்பது இருந்தாலும் அஞ்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஆல்ரெடி இவர்கிட்ட எவ்வளவு இருக்கு?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தி நாலு கிட்டே இருக்கு. ஸோ இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எண்பத்தி நாலு என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் மூச்சு உள்ள வாங்கி எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காரு, எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காரு.
ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஸோ என்ன கேட்டா இவர் எண்பத்தி நாலுனா இவரோட ஆல்ரெடி நார்மல் chest எவ்வளவு, எண்பத்தி ரெண்டு தான் இருக்கும். ஸோ பயத்தினால என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் இல்லைன்னா மூணு சென்டிமீட்டர் உள் வாங்கியே வச்சிருக்காங்க, மூச்சு உள்ள இருக்கு. ஸோ எக்ஸ்டெண்ட் ஸோ இவருக்கு வந்து இப்போ வந்து எயிட்டி ஃபோரா, ஆ இப்போ எயிட்டி ஃபோர், ஆ இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணு விரி, ஆ எயிட்டி ஃபோர்ல இருந்து எயிட்டி எயிட் கிட்டத்தட்ட. ஸோ நாலு சென்டிமீட்டர் தான் விரியுது. ஏன் ஏன் எதனால?
ஏற்கனவே பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஆல்ரெடி ரெண்டு சென்டிமீட்டர் உள்ள வச்சிருக்கேன், ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டருக்கான மூச்சை உள்ள வச்சிருக்கான்.
சரி வச்சுக்கலாம்.
இப்போ நான் எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு இவ்வளவுதான் இருக்கணும், உள்ள ஏத்தி வச்சிருக்கான். ஸோ அதுக்கும் மேல இன்னும் காத்து ஏத்த முடியாது. ஸோ ஆல்ரெடி chest இருக்கிறவங்களுக்கு தான், எல்லாருக்கும் இது அப்ளை அப்ளை பண்ண முடியாது. ஸோ நார்மலா என்ன பண்ணோம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து chest இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் மூச்சை ஃபுல்லா ரிலீஸ் பண்ணு, ஃபுல்லா ரிலீஸ் பண்ணு, ஃபுல்லா உள்ள மூச்சே இல்லை, அவ்வளோ அவ்வளோ ரிலீஸ் பண்ணு, ஜீரோ ஜீரோ பண்ணு, ஜீரோ இன்னும் அவ்வளோதானே, ஃபுல்லா ஜீரோ.
வாயில் விட அப்படியே
கொஞ்சம் குனிஞ்சு கொஞ்சம் அப்படியே லூஸ் இப்படி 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 இருக்கிறது இப்படி விட்டுரு, ஃபுல்லா விட்டுரு, ஆ அப்படி ஃபுல்லா விட்டுரு.
இன்னும் இன்னும் நல்லா
நீ எவ்வளோதான் லூஸாக விட்டாலும் chest உனக்கு ஃபர்ஸ்ட் chest வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் chest எப்படி விட்டாலும் கிடைக்கும். இன்னும் இன்னும் லூஸ் பண்ண முடியாதா? லூஸ்ல தலையை தொங்க போடுறது இல்லை, ஃபுல்லா மூச்சு இங்க இன்னும் டைட்டாக தான் வச்சிருக்கேன்.
மூச்சை விடு வாயில. நான் பண்றேன் நான் பண்றேன்.
ஆ இல்லை இவ்வளோ ஆ
Two eighty eighty two
ஆ எவ்வளோ வந்தது? eighty two. இப்போ இவரு
ம் ninety one
ஹலோ ninety one eight. நேரம் எவ்வளோ இருந்தது?
எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி எட்டு. இப்போ எவ்வளோ வருது?
தொண்ணூற்றி ஒன்று
எண்பத்தி மூணு, தொண்ணூற்றி ஒன்று.
எண்பத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்னு. ஸோ ஒரு நாலு சென்டிமீட்டருக்கான மூச்சை என்ன பண்ணிருக்காரு, உள்ள ஆல்ரெடி வச்சிருக்காரு.
விளாடு.
ஸோ அதுக்கப்புறம் ஏத்த முடியாது. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆல்ரெடி chest இருக்கிறவங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இப்போ கான்பிடன்ட் இருக்குல்ல, எண்பது தான் நமக்கு வேணும். என்கிட்ட எண்பத்தி நாலு இருக்கு, எண்பத்தி அஞ்சு இருக்கு, எண்பத்தி மூணு இருக்கு, எண்பத்தி ஏழு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்க வந்து chest அளக்க ஆரம்பிக்கும் போது லூஸ் அவுட், ஃபுல்லா loose loose out loose out. சரி, ஒரு எயிட்டி டூ எயிட்டி த்ரீ அளக்குறாங்க அப்படின்னா அப்புறம் விரிச்சுட்டு அப்படின்னு சிம்பிளா chest வந்து பாஸ் ஆகலாம். இப்போ என் கூட செலெக்ஷன் அட்டன் பண்ற பசங்களே நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி chest வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜிம்முக்கு போய் ஃபுல்லா உடம்ப விரிச்சிடறாங்க. ஃபுல்லா chest ஏறி பெருசு இப்படி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் செஸ்ட்ல கிடைச்சிரும், நைன்டி சீரியல் வந்துருவாங்க. எயிட்டி தானே வேணும், நைன்டி ஒன்னும்பாங்க. அதுக்கு மேல விரிக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி எவ்வளவு விரிக்க முடியுமோ அவ்வளோ விரிச்சு வச்சிருக்கான்.
முடிச்சுட்டான்.
ஸோ அதுக்கு மேல விரிக்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் அந்த விரிவாக்கம் செய்யறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா யோகா. யோகான்னா மூச்சை உள்வாங்கி எவ்வளவு நேரம் நீ மூச்சை உள் வாங்கி, இப்போ வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு முப்பது செகண்ட் இல்லைன்னா ஐம்பது செகண்ட், அறுபது செகண்ட், அறுபது செகண்ட்லாம் நீ மூச்சு உள்ள வாங்கி வச்சிருக்கணும். ஃபுல்லா ஒரு அறுபது செகண்ட் வச்சுட்டு அப்புறமா ரிலீஸ் பண்ணு. ஸோ இந்த மூச்சோட அந்த எக்ஸசைஸ் பண்ணியாச்சுன்னா விரிவாக்குறதுக்கு உனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் Lijin kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.